இன்றைய மன்னா மத்தேயு ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். மத்தேயு ஆறு முப்பத்தி ரெண்டு. இவைகளையெல்லாம் அஞ்ஞானிகள் நாடித்தேடுகிறார்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். இந்த அதிகாரமும் கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறது. இயேசுவானவர் இந்த அதிகாரத்தில் மீண்டும் மீண்டுமாய் கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறார். அதற்கு ஒரு காரணம் அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு வேண்டியவைகள் இன்னதென்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். நம்முடைய பரமபிதா நம்மை அறிந்திருக்கிறபடினால், நம்முடைய தேவைகளையும் அறிந்திருக்கிறபடினால் நாம் கவலைப்பட தேவையில்லை. தேவையில்லாத கவலைகளும் பாரங்களும் நம்மை ஜெபிக்க விடாமல் செய்து விடுகிறது. தேவையில்லாத கவலைகளும் பாரங்களும் நம்மளுடைய நோக்கத்தை, கவனத்தை சிதறடிக்கிறது. ஆனால் இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறார், உன்னுடைய தேவை இன்னது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அவர் தேவை இன்னது என்பதை அறிந்திருக்கிறபடினால் அதை சந்திக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நேற்றைக்கு முந்தின தினம் நாம் பெதஸ்தா குளத்தண்டையில் முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதியா இருந்த மனுஷனை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அவனுக்கு அவன் வியாதியாயிருப்பதையும் இயேசு அறிந்திருந்தார். அவனுக்கு சுகம் தேவை என்பதையும் இயேசு அறிந்திருந்தார். ஆகவேதான் அவனை தேடி வந்து சுகத்தை கொடுத்தார். இன்றைக்கு உங்களையும் அவர் தேடி வருகிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய தேவை என்னது என்பதை அறிந்திருக்கிறார். ஆகவே கவலைகளை சுமக்காதீங்க. உங்க தேவையை சந்திக்க இயேசு கிறிஸ்து வல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்க நல்ல ஆண்டவரே, எங்கள் தேவைகளை சந்திக்க நீர் வல்லவராக இருக்கிறக்காக நன்றி. அவங்களுடைய குடும்பத்தின் தேவை, தனிப்பட்ட வாழ்க்கையின் தேவை, அவங்களுடைய ஆவிக்குரிய தேவை, ஆத்மாவுக்குரிய தேவை, சரீரத்துக்குரிய தேவை, அன்றே அவங்களுடைய வேலைஸ்தலத்துல இருக்கிற தேவை, அவங்களுடைய பிள்ளைகளுடைய தேவை, குடும்பத்தின் தேவை, ஊழியத்தின் தேவை, எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். எல்லாவற்றையும் சந்திக்க நீர் வல்லவராயிருக்கிறீர். மனுஷரால் கூடாதது என் தேவனாலே கூடும். ஆகவே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் கவலைப்படாதபடி எல்லா கவலைகளையும் உம் மேல் வைத்துவிட கிருபை தாரும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.